ஒரு நாள் பூமியை விட்டு விண்வெளியில் வாழ்வது எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்த்திருக்கிறீங்களா? பூமியிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் ஒவ்வொரு தொண்ணூறு நிமிடத்துக்கும் பூமியை ஒருமுறை சுற்றும் ஒரு மாபெரும் ஆய்வகம் இருக்கிறது. அதுதான் சர்வதேச விண்வெளி நிலையம் அல்லது international space station I S S. I S S ஒரு விண்கலம் போல ஒரே நேரத்தில் கட்டப்படவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டில் முதல் பகுதி ஜாரியா விண்ணில் அனுப்பப்பட்டது. அதற்கு பிறகு அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், கனடா, ஐரோப்பா ஆகிய நாடுகள் இணைந்து அதன் பிற கூறுகளை விண்வெளியிலேயே இணைத்தன. இது ஒரு அமெரிக்க கால்பந்து மைதானம் அளவுக்கு பெரியது. அதன் சூரிய பலகைகள் ஒவ்வொன்றும் சுமார் முப்பத்தைந்து மீட்டர் நீளம் கொண்டவை. இங்கு பொதுவாக ஆறு முதல் ஏழு பேர் வரை விண்வெளி வீரர்கள் ஒரே நேரத்தில் தங்குகிறார்கள். iss ஒரு வினாடிக்கு சுமார் ஏழு புள்ளி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில், அதாவது மணிக்கு இருபத்தி ஏழாயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது. அது ஒரு நாளில் சுமார் பதினாறு முறை பூமியை சுற்றுகிறது. அங்கே காற்றும் தண்ணீரும் தொடர்ந்து மறுசுழற்சி செய்யப்படுகின்றன. எடையில்லா சூழலில் தசைகள் பலவீனமாவதை தடுக்க விண்வெளி வீரர்கள் தினமும் இரண்டு மணி நேரம் உடற்பயிற்சி செய்கிறார்கள். இதன் மாபெரும் சூரிய பலகைகள் சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்கின்றன. iss ஒரு அறிவியல் ஆய்வகம். இங்கே மனித உடல் விண்வெளியில் எப்படி மாறுகிறது, தாவரங்கள் எப்படி பெருகுகின்றன, புதிய பொருட்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பற்றிய ஆய்வுகள் நடக்கின்றன. இந்த ஆய்வுகள் மூலம் மருத்துவம், நீர் தூய்மைப்படுத்தல், ரோபோடிக்ஸ் போன்ற துறைகள் பூமியிலேயே முன்னேறியுள்ளன. மேலும் இது மனிதனின் சர்வதேச ஒற்றுமையின் அடையாளம். நாசா, ராஸ்காஸ்மோஸ், ஜாக்சா, இஎஸ்ஏ மற்றும் சிஎஸ்ஏ ஆகிய ஐந்து விண்வெளி அமைப்புகள் இணைந்து உருவாக்கிய மிகப்பெரிய விண்வெளி ஒத்துழைப்பு முயற்சி. iss ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு முதல் விண்வெளியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது குறைந்தபட்சம் இரண்டாயிரத்து முப்பது வரை செயலில் இருக்கும் என நாசா திட்டமிட்டுள்ளது. அதன் பிறகு அது பாதுகாப்பாக பூமியின் பசிபிக் பெருங்கடலில் இறக்கப்படும். அதற்கு முன்பாகவே Axiom Space, Blue Origin, Sierra Space போன்ற நிறுவனங்கள் புதிய தனியார் விண்வெளி நிலையங்களை உருவாக்கி வருகின்றன. ஆனால் iss என்றுமே நினைவில் இருக்கும். மனிதன் விண்வெளியில் நீண்ட காலம் தொடர்ந்து வாழ்ந்த முதல் சர்வதேச வீடாக. இன்னும் பல விண்வெளி ரகசியங்கள் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.